ஓமலூரை அடுத்த கோட்டைமேடுபட்டி கிராம பஞ்சாயத்தை உள்ளடக்கிய ஆர் சி செட்டிப்பட்டி ஒன்று மற்றும் இரண்டாம் வார்டு பகுதிகளில் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை முறையாக செய்து தரக்கோரியும் ஊரக வேலை உறுதி திட்டத்தில் தங்களை புறக்கணிப்பதாகவும் குற்றம் சாட்டி வார்டு பொதுமக்கள் இன்று ஓமலூர் பிடிஓ அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். காமலாபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீமாரியம்மன் கோவில் சார்பாக பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எருதாட்டம் நடத்த அனுமதிக்க வேண்டி கோயில் நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஓமலூர் காவல் நிலையத்திற்கு வந்தனர். அரசு விதிமுறைகளின் படி விண்ணப்பித்த பிறகு அனுமதி அளிக்கப்படும் எனவும் காவல்துறை பாதுகாப்பு செய்து தரப்படும் என காவல்துறை சார்பில் உறுதி அளிக்கப்பட்டது. சேலம் மாவட்டத்தில் உள்ள பதினொன்று சட்டமன்ற தொகுதிகளில் கடந்த மாதம் நடைபெற்ற சிறப்பு சுருக்கமுறை வாக்காளர் வரைவு பட்டியலில் இருபத்தொன்பது லட்சத்து தொன்னூற்றொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளனர். இந்த பட்டியலை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிருந்தாதேவி வெளியிட அனைத்து கட்சிகள் சார்ந்த நிர்வாகிகள் பெற்றுக் கொண்டனர். சங்ககிரி ஏகாபுரத்தைச் சேர்ந்த சத்யா என்ற பெண் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவு வாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். கணவர் பிரிந்து சென்று ஐந்து வருடங்கள் ஆன நிலையில் வீட்டுமனை கேட்டு பலமுறை மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். பனமரத்துப்பட்டி பகுதியில் மாநகராட்சிக்கு சொந்தமான ஏரி அமைந்துள்ளது. இந்த ஏரியில் ஏராளமான கருவேல மரங்கள் வளர்ந்துள்ளன. இவற்றை அகற்றக் கோரி தமிழ்நாடு ஏரி இயற்கை பாதுகாப்பு இயக்கம் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் கருவேல மரங்களை கையில் ஏந்தியவாறு விவசாயிகள் கலந்து கொண்டனர். சேலம் மற்றும் ஆத்தூரில் தேமுதிக சார்பில் தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டும், விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் அளிக்க வேண்டும், பொங்கல் தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என தொண்டர்கள் முழக்கம் எழுப்பினார்கள்.
வரதுக்குள்ளார எத்தனை முறை அவன் மேலே கேஸ் போடுறீங்க? ஏன் ஞானசேகர் மேலே கேஸ் போட மாட்டேங்கிறீங்க? ஏன்னா உங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்சி சேர்ந்ததுனால பேசாமல் விட்டுறீங்க. எந்த ஒரு குற்றமாக இருக்கட்டும்.
பெரியார் பல்கலைக்கழகத்தில் சாதிப்போர் தமிழ் சங்கம் சார்பில் ஜனவரி ஏழு மற்றும் எட்டு ஆகிய தேதிகளில் நாட்டுப்புற கலைத் திருவிழா நடைபெற உள்ளதாகவும் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்று தங்களது திறமையை காட்ட உள்ளதாகவும் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்றும் பல்கலைக்கழகம் சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தில் நாளை ஜனவரி ஏழாம் தேதி மின்தடை பகுதிகள். தெட்டாவூர் துணை மின் நிலையத்தில் மின் பராமரிப்பு பணி காரணமாக தெட்டாவூர், கெங்கவல்லி, ஆனையாம்பட்டி, புனல்வாசல், வீரகனூர், நடுவலூர், லத்துவாடி மற்றும் அதனைச் சுற்றி உள்ள பகுதிகளிலும், சிங்கிபுரம் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக சிங்கிபுரம், வாழப்பாடி, பெரிய கிருஷ்ணாபுரம், கொட்டவாடி, அத்தனூர்பட்டி, பேலூர், முத்தம்பட்டி, திம்மநாயக்கன்பட்டி, மங்களபுரம், புதுப்பாளையம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் கொளத்தூர், சத்யாநகர், பூமனூர் ஆகிய துணை மின் நிலையங்களில் மாதாந்திர மின் பராமரிப்பு பணி காரணமாக கொளத்தூர், சின்ன மேட்டூர், லக்கம்பாடி, சின்னதண்டா, பெரியதண்டா, நீதிபுரம், கோவிந்தாபாடி, கருங்கல்லூர், கத்திரிப்பட்டி, கோட்டையூர் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் நாளை காலை ஒன்பது மணியிலிருந்து மதியம் இரண்டு மணி வரை மின் விநியோகம் நிறுத்தப்படுகிறது. மரவனேரி அருகே உள்ள தொங்கும் பூங்காவில் கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிருந்தாதேவி, மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன், நடிகர் பொன்னம்பலம், முன்னாள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கலியமூர்த்தி உள்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மூன்று ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். கல்வியின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தனர். சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் இன்று நடைபெற்றது. பொதுமக்களிடம் இருந்து அடிப்படை வசதிகள் மற்றும் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய இருநூற்று ஐம்பத்தாறு மனுக்கள் பெறப்பட்டதாக ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மனுக்கள் வழங்கிய எட்டு மாற்றுத் திறனாளிகளுக்கு காத்தொலி கருவிகளை ஆட்சியர் வழங்கினார். சேலத்தில் பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மனு அளித்தனர். தமிழகம் முழுவதும் தொடக்கப் பள்ளிகளில் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளது என தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் தெரிய வந்துள்ளது. எனவே தேர்ச்சி பெற்று வீட்டில் இருக்கும் பட்டதாரி ஆசிரியர்களை உடனடியாக பணியில் அமர்த்த வேண்டும் என ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.